எல்லாருக்கும் வணக்கம். அடியன் ராசிபுர பழனிசாமி, மகரிஷி மந்திராசலத்தோட சிஷ்யன். குரு பெயர்ச்சி பலன்கள் தான். இந்த குரு பெயர்ச்சி பலன்களை என்னை சொல்ல சொல்லி ஊக்கப்படுத்திய சேது மாதவன் ஐயா அவர்களுக்கு நன்றி. மிதுனத்துக்கு குரு 12ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. 12ஆம் இடம்னா அவருக்கு 7 10 கூடியவர், 12ல் பயணிக்கிறார் கோச்சாரத்தில். அதனால் இவருக்கு வந்து தூக்கம், அதாவது அவர் பாதகாதிபதிங்கிறதுனால கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார் அப்படின்னா அப்படி ஏற்படுத்த வாய்ப்புகள் குறைவு தான். ஏன் அப்படின்னு கேட்டால், அவர் வந்து இப்போ சூரியன் இருக்கார். சூரியன் கடந்துட்டாருன்னா 11லேருந்து திரும்ப செவ்வாய் வருவார், சுக்கிரன் வருவார், இப்படி வருஷம் புதன் வருவார். அநேகமாக சூரியன் பயிற்சி ஆகிறதுக்கும் புதன் வர்றதுக்கும் சரியாக இருக்கும். அப்புறம் புதன் வந்தது அப்புறம் சுக்கிரன் வந்துடுவார். அப்படியே தொடர்ந்து ஒரு கோள் வரும்போது அவங்களுக்கு பாதிப்பு வராது. அதனால அந்த கோள்களுடைய காரகத்துவம், ஆதிபத்தியம், அந்த உறவுகள், அந்த தெய்வ வழிபாடு, இந்த இல்லை அவங்க வழிபட்ட அந்த காரணத்தினால அவங்களுக்கு பாதிப்பு வராது. நல்லதே தான் நடக்கும். அதாவது மனைவி மூலமாக கிடைக்கலாம், தொழில் மூலியமாக நிச்சயமாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவருக்கு தாய்க்கு நல்ல ஸ்தானம், சுகஸ்தானம் கிடைக்கும். இல்லை வண்டி வாகனம் இந்த மாதிரி வகையில் செலவு வரலாம். அதுதான் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வண்டி வாகனத்துக்கோ வீட்டுக்கோ தாய்க்கோ ஓரளவுக்கு செலவு பண்ணுவாங்க. அப்படி தான் இந்த குரு பயிற்சி பலன்கள் இருக்குது.